ஹாய், வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் வெற்றினா என்ன நினைச்சிருக்காங்க, இன்னொருத்தரை வந்து தோற்கடிச்சு நம்ம வந்து வின் பண்றது, அதுதான் வெற்றி, சக்சஸ் அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா வந்து அப்படி கிடையாது. வெற்றி அப்படிங்கிறது நம்மளோட பெட்டர் வெர்ஷனை வந்து நம்ம வந்து டெவலப் பண்ணிட்டே போறது. எனக்கு வந்து ரொம்ப ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சிச்சுவேஷன்ல பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து என்ன சொல்றது? அவங்க பொழைக்கிறதே பெரிய இதுவா இருந்தது. மனிதர்களோட நிராகரிப்பு, அதுக்கப்புறம் மென்டலி அஃபெக்ட் ஆகி இருந்தாங்க. பிசிக்கலி அஃபெக்ட் ஆகி இருந்தாங்க. எப்படி அதுலேருந்து அவங்க மீண்டு வருவாங்கன்னே தெரியல. பட் ஆனா வந்து அதுலேருந்து அவங்க ரெக்கவர் ஆகி, இப்போ வந்து அவங்க வந்து ஒர்க் போயிட்டு அவங்களுக்கான தேவைகள அவங்களே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்ககிட்ட போய் வெற்றி நீங்க இன்னும் நல்லா இருக்கணும், இன்னும் பெஸ்ட்டா வரணும் அப்படிங்கும்போது அவங்க சொல்லுவாங்க, இல்லம்மா நான் இது அந்த சிச்சுவேஷன்லேருந்து நான் வின் பண்ணி வந்ததே எனக்கு வந்து முதல் வெற்றி. இதுக்கப்புறம் கிடைக்கிறது எல்லாமே எனக்கு போனஸ் தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ சக்சஸ் அப்படிங்கிறது நாம வந்து இன்னும் நம்மள எப்படி டெவலப் பண்ணிட்டு போறது அப்படிங்கிறத பொறுத்து தாங்க நம்மளோட சக்சஸ் இருக்கு. இந்த வீடியோ பிடிக்கும் எனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye, thank you.